ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்தழகு இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத்தழகு தான் வீட்டுக்கு போயிடுறாங்க. குழந்தைய தூக்கிட்டு ஸ்வேதா போகிறாங்க. அப்புறம் அவங்க புருஷன் போகிறாரு. ஒன் பை ஒன்னாக எல்லாரும் அங்கே போயிடுறாங்க. முத்தழகு வீடே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் களை இழந்த மாதிரி இருக்கே அப்படின்னு அமுதன் கேட்குறாங்க. எதனால? உங்கள் சித்தி இருப்பாங்களே சவுண்டு பார்ட்டி, அவங்க இல்லாமல் நல்லாவே இல்லைன்னு சொன்னோன்னே, என்ன எங்கள் அம்மாவை பார்த்து சவுண்டு பார்ட்டின்னு சொல்கிறீங்கன்னு அப்படியே சொல்கிறாங்க அவங்க தமிழ் வீட்டுக்காரரு பூமி தம்பி. உடனே சாரி மாப்பிள்ளை கோச்சிக்காதீங்கன்னு, பரவாயில்ல எங்கள் அம்மா சவுண்டு பார்ட்டி தான், இருந்தாலும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அது இல்லாமல் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லும் போது கரெக்டாக வந்து நிற்கிறாங்க பூமியும் அப்பாவும் சித்தியும். என்னது எனக்கு பட்டப்பேர் வைக்கிறீங்களா? நான் கொஞ்ச நேரம் இல்லைன்னு எனக்கு பட்டப்பேர் வைக்கிறீங்கல்ல? இல்லைம்மா இல்லை சித்தி, நாங்கள் சும்மா விளையாட்டுக்கு பேசிக்கிட்டோம். சரி சரி பரவாயில்ல அப்படின்ட்டு கிட்டக்க வந்தோன்னா முத்தழகு திட்டுறாங்க. என்ன முத்தழகு, சிங்கக்குட்டி மாதிரி ராஜாவாட்டம் ஆம்பளை பிள்ளைய பெற்று வச்சுட்டு இப்படி எவோ உன் சக்காலாத்தின்னு சொல்ல போகிறாங்க, அதுக்கப்புறம் இப்படி எவோ விட்டோ உன்னை எதிரியாக நினைக்கிற ஒரு பிள்ளைய தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஆனால் குழந்தையும் தெய்வம் கொண்டு நினைக்கிற இடத்துல அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நினச்சி தான் முத்தழகு விரும்புகிறாங்க, அந்த குழந்தைய தூக்குறாங்க. அது தெரில மற்றவங்களுக்கு அதோட தாய்ப்பாசம். இது குழந்தை முத்தழகு பெக்காமல் இருந்தாலும் கூட, அஞ்சலியே பெத்த குழந்தையா இருந்தாலும் முத்தழகோட தாய்மை உள்ளம் அந்த குழந்தைய அன்பாக அரவணைச்சு பால் கொடுக்கத்தானே செய்வாங்க. கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எல்லாரும் கலகலன்னு பேசுகிறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்ட்டு, நீ எப்போ வேணாலும் அமுதா அந்த வீட்டுக்கு வரலாம், இதுவும் உன் வீடு தான் அப்படிங்கிறாங்க. ஸ்வேதாவும் நானும் உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சிக்கோங்கப்பா அப்படின்னு பூமி அப்பாவை பார்த்து பேசுகிறாங்க. கண்டிப்பாம்மா எல்லாருக்கும் இந்த வீட்டில் இடம் உண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாச்சோறு சாப்பிடணும்னு சோறை ஊற்றி சாப்பிட போகிறாங்க. நிலாச்சோறு கொடுப்போம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, முத்தழகு சோறை உருட்டி அப்படியே தம்பி கொடுக்குறாங்க. எல்லாரும் நீ மட்டும் தான் வாங்குவியா, எனக்கு எனக்கு அப்படின்னு அவ்வளோ பேர் கையை நீட்டுறாங்க. முத்தழகு கண்ணு கலங்குறாங்க. எல்லாரும் அன்பு இவ்வளோ வச்சுருக்கீங்களே அப்படின்னுட்டு உடனே நீ எல்லாருக்கும் உருட்டி கொடுக்குறாங்க. ஆனால் பூமி மட்டும் பொண்டாட்டிக்கு ஊட்டி விட பார்க்குறாங்க. அவங்க முத்தழகு வேணாம் அப்படிங்கிறாங்க. வாங்கிக்கக்கா, உனக்கு ஆசையாக ஊட்டுறாருல மாமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வாங்கிக்கிறாங்க எல்லாரும் சொல்லவும். அப்புறமா என்ன பண்ணுறாங்க, சித்தி இருந்துட்டு கையை நீட்டுறாங்க. அப்படியே ஆச்சரியமாக அதிசயப்பட்டு போகிறாங்க முத்தழகு. சித்தி உங்களுக்கா? ஆமாம் வா அப்படின்னு ஒரு மாதிரியாக முத்தழகு, ஏன் முத்தழகு இப்படி ஆகுற? இல்லை நீங்கள் எப்போவுமே என்கிட்ட சிடு சிடுன்னு இருப்பீங்களா, நீங்கள் இவ்வளோ அன்பாக அப்படி பேசணுன்னு கேட்டோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அப்புறம் முத்தழகு எழுந்திரிச்சு போய் உருண்டை உருட்டி கொடுக்குறாங்க சித்திக்கிட்ட. சித்தி அந்த சோத்தை வாங்கி முத்தழகுக்கே ஊட்டி விட்றாங்க. அப்படியே கண்ணு கலங்கி அழுகுறாங்க. எதுக்கு அழுகுற, அதெல்லாம் அழுகப்படாது அப்படிங்கிறாங்க. அப்புறம் மறுபடியும் உருண்டை கொடுக்குறத வாங்கி தான் சாப்பிட்டுக்கிறாங்க. எல்லாரும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்காங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா தனம் வந்து அந்த பிரசவம் பார்த்தாலே ஆயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என் பிள்ளைய என்ன பண்ண, எனக்கு அந்த இருக்கிற இடம் எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் வந்து அடையாளம் காமிங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் நீ உன் புருஷன்ட்ட சொல்லக்கூடாது தானோ? கண்டிப்பாக சொல்ல மாட்டேன், உன்னை நம்பலாமா? நம்பலாம் வாங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் அந்த ஆயாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தோன்னே ரெண்டு குழந்தையும் பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சியாகிறாங்க. ரெண்டு குழந்தை இல்லைங்க, முத்தழகு வீட்டுக்குள்ளே இருக்கிற ஆம்பளை பிள்ளை அப்படியே பார்த்துட்டு வெளியே, இது ஆம்பளை பிள்ளை தானே, என் பொம்பளை பிள்ளை தானே தன்னோட குழந்தை அப்படின்னு இருக்காங்க தனம் நினச்சிட்டு இருக்காங்க. அதனால அஞ்சலி குழந்தைய போய் பார்த்துட்டு பாருங்க இதானே என் குழந்தை அப்படிங்கிறாங்க. ஆயா பார்த்துட்டு வெளியில் வருது. என்ன ஆயா என் குழந்தைன்னு காமிக்கிறதுக்கு இப்படி அதிர்ச்சி ஆகுற? ஒன்றும் இல்லைம்மா, அது வந்து எனக்கு ஒன்றும் டவுட்டெல்லாம் இல்லை, உனக்கு பிறந்தது பெண் குழந்தை இல்லடி, ஆண் குழந்தைடி. என்ன சொல்கிறீங்க வாயா அப்படின்னு. ஆமாம், உன் புருஷன் திருடிட்டு போனதே ஆண் குழந்தை தான், நீ பெற்று எடுத்தது ஆம்பளை பிள்ளடி அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னுட்டு. ஆமாம், எனக்கு நல்லா தெரியும், நீ பெற்றது ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை அப்படிங்கிறாங்க. முத்தழகுக்கு இனிமையாச்சும் விடுகை காலம் வருமா? ஆம்பளை பிள்ளைங்கிறத உணர்ந்துட்டு தன்னோட குழந்தை தான் இது அப்படின்னா முத்தழகுக்கு பிறந்த குழந்தை பொம்பளை குழந்தை யார்கிட்ட இருக்குது, அஞ்சலிட்ட இருக்கதான் இவ குழந்தையா அப்படின்னு ஒரு சிஐடி தான் அந்த வீட்டுக்குள்ளே பூந்திருக்காங்க தனம் மூலமாக. அப்படிங்கிறத தனம் மூலமாக ப்ரூவ் பண்ணி இந்த குடும்பத்துக்கு முத்தழகுக்கு நல்ல வாழ்க்கை அமையும், அவங்க தனம் மூலமாக நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத உணர தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.